இதுல வரிசை என்ன இல்லை. அப்ப நாங்களும் இந்த தமிழ்நாட்டுல வந்து குடியிருந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல. அப்போ எங்க ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை எல்லாம் பொய் முகாம்ல இது எதுவுமே வேண்டாம்.
எங்களுக்கு இது எதுக்கு வரிசை எண்களே இல்லாம?
இந்த ஆட்சியில வந்து ஒண்ணுமே நடக்கல.
எங்களுக்கு நாங்க வீடு வேணும்னு கோரிக்கை வச்சிருந்தோம்.
வீடு வேணும். நாங்கள் ஒரு நிமிஷம், நாங்கள் 6 மாத காலமாக வீடு நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே
எங்களுக்கு இந்த மாதிரி
5 வருஷம் நம்ம புகார்
இருக்கோம். நாங்கள் 5 வருஷமாக எங்கள்கிட்ட ஒரே ஜெராக்ஸ் காப்பி தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க ஒழிய எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. எல்லாருக்குமே சீரியல் நம்பர் எழுதி கொடுக்குறாங்க. இந்த இருக்கு பாருங்க வரிசை என்னன்ட்டு. இந்த வரிசையும் எங்களுக்கு மட்டும் இல்லவே இல்லை. எங்கள் நம்பரை கொடுத்து செக் பண்ண கிடையாது.
தாசில்தார் ஆபீஸ்க்கு போனா அவங்க வந்து
நாங்கள் வந்து இது உங்களோட ஸ்டாலின் முகாம் வந்து நாங்கள் எழுதி கொடுத்தோம். அதுக்கு எந்த ஒரு கோரிக்கையுமே இல்லை. ரெண்டாவது, மாவட்ட ஆட்சியர் மண்டே பெட்டிஷன் கொடுக்க சொன்னாங்க. அதுவும் நாங்கள் கொடுத்தோம். அந்த ஜெராக்ஸ் காப்பி எங்கள்கிட்ட இருக்கு. அதுல எங்களுக்கு சீரியல் நம்பர் கிடையாது. இது எங்களோட நம்பர் மூலியமா செக் பண்ணி பார்த்தா எதுவுமே இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. கொடுத்த மாதிரி எதுவுமே வரல. எந்த ஒரு ஃபைலுமே எங்களுக்கு நாமினேஷன் ஆகலைன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க.
இங்க பாருங்க, இதுல ஒரு சீரியல் நம்பர் இருக்குமா?
எதுவுமே இல்லை. அந்த சீரியல் நம்பர் இருந்தாதான் வரல.
அந்த சீரியல் நம்பர் கூட எங்களுக்கு இன்னும் அவங்க போட்டு தரல.
அந்த கம்ப்யூட்டர் செக்
இப்ப கம்ப்யூட்டர்ல அடிச்சு செக் பண்ணாங்க. செக் பண்ணதுக்கு
செக் பண்ணதுல உங்களுக்கு எதுவுமே
பண்ணாங்க,
ஜீரோன்னு வந்துச்சு.
கிடையாதுன்றாங்க.
தாசில்தார் அந்த மாதிரி டவுன்ல ஏமாத்துறாங்க.
ஏமாத்துறாங்க. உங்களோட ஸ்டாலின் முகாம் வந்து
நாங்களும் 5 வருஷ காலமா அலைஞ்சிட்டு இருக்கோம். இந்த ஒரு ஸ்லிப்பை வச்சு என்ன செய்ய முடியும்?
உங்களோட ஸ்டாலின் முகாம்ல வந்து எங்களை ரொம்ப ஏமாத்துறாங்க. இதுல வந்து ஒரு நம்பர்னு ஒண்ணு வருமா, அது வரவே இல்லை. ரொம்ப ஏமாத்துனாங்க.
5 வருஷ காலமா நாங்க அலைஞ்சிட்டு இருக்கோம்.
இவர் ஆட்சியில வந்து எங்களுக்கு ஒண்ணுமே நல்லதே நடக்கல.
நாயா நாங்க செத்துட்டு இருக்கோம்.
திருநங்கை காலனியில நாங்க எல்லாருமே இருக்கோம். எங்களுக்கு வீடு வந்து இல்லை. 5-6 வருஷமா நாங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு வீடு கிடைக்கல.
கிடைக்காது.
அராஜகம் பண்றவங்க எல்லாருக்குமே கிடைச்சிருது. எங்களுக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது? ஸ்டாலின் முகாம்ல நாங்க மனு கொடுத்துருந்தோம். எல்லாருக்குமே இதுல சீரியல் நம்பர் இருக்குமா? எங்களுக்கு அது அப்போ தெரியாது. ஏன்னா நாங்க அந்த ஒர்க் பண்ணல. அந்த ஒர்க் பண்ணியிருந்தா ஏன் சீரியல் நம்பர் இல்லைன்னு நாங்க கேட்கலாம். இதுல சீரியல் நம்பர் இல்லைன்னு எங்களுக்கு இப்பதான் தெரியும். அப்ப எதுக்கு அந்த நாங்க மனு கொடுத்து? எங்களுக்கு ஒரு 10 பேர் சார்.
தள்ளி தள்ளி படிங்க.
இல்ல.
இங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணிட்டு போயிருக்கு. இது தாரேன், அது தாரேன், இது தாரேன்னு ஒண்ணுமே தரல. கவர்மெண்ட் பிறகு எதுக்கு இதெல்லாம் எங்களுக்கு? கண் துடைப்புக்காகவா இதெல்லாம்? இதெல்லாம் கண் துடைப்புக்காகவா? யாருமே எதுவுமே செய்யலைன்னா எதுக்கு?
பாருங்க, இது வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த டிரைவிங் எல்லாருமே நாங்கள் முடிச்சுட்டு வந்திருக்கோம். எல்லாருமே லைசன்ஸ் வாங்கி அவங்க வச்சுக்கிட்டாங்க. அவங்களே தரவே கிடையாது.
எங்களுக்கு லைசன்ஸும் கொடுக்கல.
லைசன்ஸ் எங்களுக்கு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஒரு வாரத்துக்கு திரும்ப அவங்க ரிட்டர்ன் வாங்கிக்கிட்டாங்க. ஏன்னு தெரியல. இதை பேட்ச் லைசன்ஸ் அப்ளை பண்ணணும்னு சொன்னாங்க. எங்களுக்கு எதுவுமே தரல. அவங்க கையில தான் எல்லாமே இருக்கு.
ஓட்டு கூட நாங்க போட மாட்டோம். இது வந்து இந்த மனு 5 வருஷமா இந்த மனு எங்களுக்கு வரதான் செய்யுது. வருஷம் வருஷம் ஸ்டாலின் முகாம் வரதான் செய்யுது. அவர் ஆட்சிக்கு உட்காந்ததுல இருந்து எங்களுக்கு ஸ்டாலின் முகாம் வைக்க தான் செய்யறாங்க. என்ன செஞ்சுட்டாங்க? வெறும் மனு, கண் துடைப்பு இதெல்லாம்.
கார் வர முடியாது.
ஏத்த போறாங்க.
கார் வர முடியாது.
கார் கொண்டு ஏத்த வர்றாங்க.
வராதுங்க.
எப்படி இப்படி கொண்டு வந்துட்டான்?
வேண்டாம் வேலை. அண்ணா அண்ணா அண்ணே அண்ணே, சைடில் சைடில்.
எதனால அங்க பஸ் முன்னாடி படுத்துட்டால.
மொபைல்.
காவல்துறை அராஜகமா பேசுது. காவல்துறை அராஜகத்தை
உட்காருங்கடி.
பாலத்துல விழ போறேன்.
இங்க வாணி.